நாங்க வளர்த்த ஒரு கிளி நாங்க வளர்த்த ஒரு கோழி ஒரு புறா ஒரு ஒரு மிருகம் ஒரு பூனை பூனை பைத்தியம் எத்தனையோ பேர் இருக்கு ஒரு பேர்ஷியன் கெட் போய் ஒரு நெருப்புல உழுவு நீங்க பாப்பீங்களா கையை கட்டி பார்த்துட்டு இருப்பீங்களா சரி தோட்டால போற ஒரு நாய் நெருப்புல விழுது நாங்க பாப்போமா அது நஜீசான மிருகம் ஆனா நாங்க காப்பாத்துவோமா இல்லையா நாப்பத்தி ரெண்டு வருஷம் வளர்த்து ஆளாக்கிய பெரியப்பா ரெடியாகுற நெருப்புக்குள்ள போறதுக்கு செல்லலாழி செல்லமுடிய கல்பு எவ்வளவு செல்லலாலை செல்லம் சொல்லவா நாம் புகாரில எல்லாம் வரு எல்லா கிரந்தங்கள்லயும் தெரியப்பா ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க நீ என்ன என்னாக இல்ல மட்டும் சொல்லுங்க அல்லாவ மட்டும் கடவுளா ஏற்றுக் அதுவும் மறைவா சொல்லுங்க சத்தமா சொல்ல தேவையில்லை ஓ ஆஜுல கவிஹாய உம்மலு அந்த வார்த்தையை மட்டும் வைத்து நான் அல்லாவிட உங்களுக்காக வாதாடுவேன் சொல்லுங்க அந்த வார்த்தையை மட்டும் கலிமா சொல்ல சொன்னா சக்கராத்துல கவிதை படிச்ச வலபது அலிம் بأن دين محمد خير من أديان البرية دينا لولا الملامة وحذار مسبة لوجدتني سمحا بذاك مبينا سنار ولقد علمت علماء قال رجاء قد بارنا انك ورذياتري انا دريم اند سندهم اللہ محمد எனக்கு கன்விக்ஷனா உறுதியாக தெரியும் உலகத்துல உண்மையான மார்க்கம் உன்னுடைய மார்க்கம் தெரியும் எத்தனையோ பேருக்கு தெரியும் யூதர்களுக்கு தெரியும் இன்னைக்கு நாங்க அரபிக் பெறற்ற டிக்ஷனரி அல் முஞ்சித் அல் மாசிர் இப்ப நாங்க பெறற்ற அரபிக் டிக்ஷனரி முஸ்லீம் எழுதினது அல்ல யூதன் எழுதினது தெரியும் உண்மையான மார்க்கம் இஸ்லாம் தான் தெரியும் ஆனா வரட்டு கௌரவம் பிரஸ்டீஜ் ப்ராப்ளம்

நான் இப்ப கலிமா சொல்லி இஸ்லாத்துக்கு வந்தேன் என்று சொன்னால் சுத்தி இருக்கானே குறைசி குளத்து காபிர்கள் தலைவர்கள் இவர்கள் எல்லாம் எனக்கு ஏசுவான் என்ன பழிப்பாங்க பயந்து மௌத்துக்கு பயந்து மூதாதையர்களுடைய மார்க்கத்தை விட்டுட்டான் நான் மௌத்தா போனதுக்கு பின்னாலே எனக்கு ஏசுவான் நீ மௌத்தா போனதுக்கு பின்னாலும் உனக்கு ஏசினா என்ன ஏசுவான் அது மட்டும்தான் அந்த ப்ராப்ளம் மட்டும்தான் எனக்கு தட இது மட்டும் இல்லண்டா நான் வந்து சொல்லத்தே உள்ள மகன் சொல்லுவேன் இல்லம் வா சொல்ல மௌத்தாலி செல்லம் அழுகுறாங்க என்ன செய்யலாம் சகோதரர்களே ஒரே ஒரு வழி நபி அலைகி எச்சில் பட்ட இடம் நரக நெருப்பு தீண்டார் எடுத்தாங்க எச்சிய எவ்வளவு பவரான தலைவர் பாரு எச்சி எடுத்தா அப்படியே உடம்பு எல்லாம் துவைச்சாங்க அல்லாக்கு தெரியுமே இல்லாம் சரிய பாதம் குதிகால் வரும் வரைக்கும் அல்லாஹ் பொறுத்து இருந்தான் குதிகால் வந்தது ஜிப்ரி அலைகி சலாத்தை அல்லாஹ் அனுப்பினான் ஜிப்ரி அலைகி சலாம் தடுத்துட்டான் சொன்னாங்க

அல்லாவை ஏமாத்து என்ற பேரில் எங்களை நாங்களே ஏமாத்தப்பட எங்கட உயிர் போனால் இந்த மார்க்கத்தை இந்த குரான விற்றப்பட அல்ல எவ்வளவு பெரிய பிச்சை போட்டிருக்க அழுதுட்டு செல்லி செல்லம் கையை தடுத்துட்டார் குதிகால எச்சில் படல்ல சஹி முஸ்லீம்ல வருது செல்லி செல்லம் கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் நரகவாதிக்கு கொடுக்கக்கூடிய ஆக குறைந்த தண்டனை என்ன தண்டனை அது ஒரே ஒரு ஆளுக்கு தானே நரகத்துடைய ஆக குறைந்த தண்டனை ஒரே ஒருவர் யார் அவர் அபு தாலிம் என்ன தண்டனை நெருப்பால அல்லா ரெண்டு செருப்பு போடுவான் நெருப்பால ரெண்டு செருப்பு அந்த செருப்பை போட்டா மூளை கொதிச்சு பத்த ஆரம்பிக்கும் இது நரகத்துடைய ஆக குறைந்த தண்டனை தாங்க சகோதரர்களே மற்ற தண்டனைகளை அல்ல எவ்வளவு இறக்கம் உள்ளவன் அசாத் இப்ராஹீம் அலகிஸ்ஸலாம் வளர்த்து ஆளாக்கி ஆசர் இப்ராஹிம் அலகிஸ்ஸலாத்தை வளர்த்தவர் ஆசர் மகன் யாரு அல்லாஹுடைய நண்பன் ஒத்தகத் அல்லாஹு இபராஹீம் மகன் அல்லாஹுடைய நண்பன் ஆனா வளர்த்த தந்தை எப்படியானால் தெரியுமா